ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏற்கனவே நான் வயலூர் கோயிலுக்கு போனதை பற்றி பேசியிருப்பேன், வீடியோ போட்டிருக்கேன். அதே மாரி அங்கேருந்து எங்களுக்கு வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். சரி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கெலாம் போகலான்னு சொல்லிட்டு உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஆனால் அங்கே விசாரிக்கும் போது உச்சி பிள்ளையார் கோயில்னால் எந்த கோயிலுன்ற மாரி கேட்குறாங்க. ஆனால் வந்து மலைக்கோட்டைன்னு சொன்னால் தான் அங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய தெரியுது. அதுக்கப்புறம் மலைக்கோட்டைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் போய் ஃப்ரீயாகவே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நல்லா வந்தோம். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே நம்ம ஸ்ரீரங்கநாதர் இருந்தார். சரி நம்ம உச்சி பிள்ளையார் கோயிலேருந்து பார்த்தாலே ஸ்ரீரங்கம் தெரியும். அந்த கோயிலுக்கு போய் அவ்வளோ தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வமான அம்பாள் சமயபுரத்தால் போய் தரிசனம் பண்ணோம். சரி தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து சரி கிட்டத்தட்ட வந்து நாலு கோயில் உங்களுக்கு கணக்காயிடுச்சு. சரி அடுத்தது எங்கே போகலாம், டைம் இல்லை, ஆறு மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் ஆகணும். ஏன்னா தம்பியோட குழந்தைய வீட்டில் அவங்க மாமியார்கிட்ட விட்டுட்டு வந்திருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவள் சின்ன குழந்த, அதை கையில் தூக்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ லாங்லாம் வர முடியாது. ஏன்னா மெயினாக நம்ம வயலூர் கோயிலுக்கு தான் வரலான்ட்டு ஐடியா பண்ணோம். அதோட இதுவும் சேர்ந்துருச்சு. சரி வா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பத்து பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் தானே இருக்குதுன்னு சொல்லி அதையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு ஆறரை மணி இருக்கும். அதுக்கப்புறம் கல்லணையை போய் போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணோம். கல்லணையை போய் நெருங்கும் போதெல்லாம் ரொம்ப இருட்டிடுச்சு. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டு பா அந்த வழியாக போயும் போயாச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு கல்லணையில் போய் லைட்டாக ஒரு ஒரு பார்வையிட்டால் நல்லா இருட்டாக இருந்ததுனால ஒன்றும் தெரியல. அப்புறம் கையில் கொண்டு போன சாதம் லெமன் சாதம்லாம் அன்றைக்கி ஃபுல்லாகவே நாங்கள் சாப்பிடவே இல்லை. ஒரே டீ காஃபிலே ஓடிடுச்சு. யாருமே கடையில் உட்காந்து சாப்பிடவே இல்லை. எங்க ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கல்லணையை போய் உட்காந்து ஒரு ஏழு மணி போல் எடுத்துகிட்டு போன புளி சாதத்தை கட்டியை பிரித்து உட்காந்து எல்லாருமே அங்கே அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். கரெக்டாக ஒரு பதினோரு மணி போலெல்லாம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு எப் நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கோயிலுக்கு பிளான் பண்ணால் நமக்கு ஒரு நாலு கோயில் போகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நமக்கு கோயில்னு சொன்னாலே போதும், எங்கே இருந்தாலும் நான் ஓடிடுவேன். சாப்பாடு தண்ணிலாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நமக்கு வந்து அந்த மனசுக்குள்ளே அந்த ஒரு எண்ணம், நிறைய பேர் வந்து வாப்பா போகணுமா அப்படின்ற ஒரு யோசிக்கலாம் யோசிப்பாங்க. ஆனால் நம்மளோட மனசில் வந்து அந்த எண்ணங்கள் இருக்கணும்.
இப்படி போகணும் இதுக்கு சமயபுரத்துக்கு.
போய் ஒரு கோயிலை பார்க்கணும், அதை செயல்படுத்தணும், நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். அந்த பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லா கோயில்லையுமே அடி எடுத்து வைக்க முடியும். இல்லைன்னா வீட்டு வாசலை விட்டு கூட தாண்ட முடியாது. இவ்வளோலாம் நமக்கு அந்த பகவான் கொடுக்குறாருன்னா ஒரே நாளில் நான் இத்தனை கோயிலையும் தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏற்கனவே நான் வந்து பஸ்லலாம் போயிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு கோயிலில் தான் பார்க்க முடிஞ்சது. எப்பயுமே வந்து சமயபுரத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை சித்திரைக்கு நாங்கள் போவோம். அது பக்கத்துலேயே இருக்கிற அண்ணனையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயிலையும் போய் பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு எனக்கு கொடுத்தது. போய் ஃபஸ்ட்டு வயலூர் முருகன், ரெண்டாவது வந்து ச உச்சி பிள்ளையார் கோயில், மூணாவது வந்து ஸ்ரீரங்கநாதர், நாலாவது சமயபுரத்தம்மன். இவங்க எல்லாரையும் கும்பிட்ட ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது. சந்தோஷமாக அந்த நாள். அதாவது ஜூன் வந்து கடைசி டேட் அன்னைக்கு அன்னைக்கு போயிட்டு அந்த ஒரு பாக்கியத்தை வந்து பகவான் எனக்கு கொடுத்தாரு. சந்தோஷமாக வந்து நான் எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிட்டு, எனக்கு வந்து ஒரு என்ன ஒரு விஷயம்னு கேட்டால், நம்ம போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணும். டூ வீலரில் போகிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் ரொம்ப சேஃப்டி ரொம்ப இதாக போகணும். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ பைபாஸில் போனாலும் சரி, இல்லை நம்ம எங்கே இந்த தெருவில் சுற்றினாலும் சரி, வண்டியை வந்து நம்ம பொறுமையாக போகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து டூ வீலரில் போனால், ஒரு காரில் போகிறதுக்கும் டூ வீலர் போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள்லாம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டூ வீலரில் வந்து நம்ம போகும்போது நான் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா ஒரு இடத்துக்கு நம்ம வெளியில் போகும்போது நம்மளை நம்பி இருக்கிற குழந்தைகள் இருக்காங்க, அம்மாக்கள் இருக்காங்க, அவங்களையெல்லாம் பார்த்து யோசிக்கணும். நான் டூ வீலரில் போகும்போது எங்கள் வீட்டுக்காரரும் சரி, என் தம்பி தம்பி ஒய்ஃபும் சரி, பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க, பொறுமையாக இப்படி தான் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் விட லேட்டாக நம்ம போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சேஃப்டியாக தான் நம்ம இருக்கோம்.
Sankar மாமா திரும்ப.
நல்லபடியாக நம்ம எப்படி கிளம்பி வீட்டுக்கு வந்தோம், எப்படி கோயிலுக்கு கிளம்பி வந்தோமோ அதேமாரி சேஃப்டியாக வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் நான் அவங்கள்ட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அதே போல் அவங்கள சேஃப்டியாக கூப்பிட்டு போயிட்டு சே சேஃப்டியாக வீட்டில் வந்து விட்டேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பெரியவங்க, அவங்க சின்ன பிள்ளைங்க, அவங்கள நம்ம கூட்டிகிட்டு வந்துருக்கோம். அவங்கள சேஃப்டியாக வந்து வீட்டில் சேர்க்கும் போகிறது தான் நம்மளோட கடமை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம கூட போனதுக்கே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனாலேயே ஏன்னா நிறைய ஊர் உலகத்தில் எவ்வளோ நடக்குது, போகிறவங்க ஆக்சிடென்ட் ஆகி ஒரு அர்ஜென்ட்டில் போய் இடித்து ஏதாவது ஒன்று ஆகும்போது அப்போ திக்கு திக்கு திக்குன்னு அடிச்சுக்கும். அதனால வந்து நான் எப்பயுமே என் கூட வரவங்கள ரொம்ப சேஃப்டியாக கூப்பிட்டு போயிட்டு சேஃப்டியாக வந்து வீட்டில் விடணும்னு நான் யோசிப்பேன். அது என் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி தான், என்னோட கூட வர ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி தான், என் கூட வராங்க கோவிலுக்கு. மெயின் வந்து நான் அதிகமாக கோவில் போன்ற இடத்துக்கு தான் அதிகமாக போவேன். அப்படி போகும்போது யார் என் கூட வராங்களோ அவங்கள நான் சேஃப்டியாக கூப்பிட்டு போகணும். நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடும் போதே அந்த வேண்டுதலை வச்சுட்டு தான் போவேன்.